ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சூப்பரான ஒரு சாப்பாடு தான் காட்ட போகிறேன். இந்த சாப்பாடு நீங்கள் எங்கேயும் சாப்பிட்டுக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, புலம்பர் எல்லாம் வந்துருக்கிற பொம்பியே பொம்பியன்னு சொன்னால் கியூபெக்கில் வந்து ஃபயர் ஃபயர் வந்து வந்து நிற்கின்றார்கள். அவர்களும் சேர்ந்து பாட்டியை கொண்டாடுகின்றார்கள். உள்ளுக்கு எல்லாம் ஏற்ற விடுகின்றார்கள். அந்த வேனுக்குள்ளே ஏற விடுகின்றார்கள். நான் அந்த சாப்பாட்டு அவசரத்தில் இங்கே சாப்பாடு லைனில் வந்து நின்றுட்டேன். இது வந்து ஒரு கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து இதில் வந்து ஃப்ரெஞ்சு ஸ்கூலுகள் இருக்குது. ஒரு நாலஞ்சு ஸ்கூல் இருக்குது. பிட்டி பேக்கர் இருக்குது, விக்டோரியா இருக்குது, சாலமான் இருக்குது, அப்படி நிறைய இந்தியாவில் ஸ்கூலுகள் இருக்குது. அந்த ஸ்கூல் ஃபுல்லாகவே இதில் வந்து வந்து ஹ ஹை ஸ்கூல் பிள்ளைகளும் சிலர்கள் போகலாம். ஆனால் வந்து இந்த கிரேட் சிக்ஸுக்குள்ளே இருக்கிற பிட்டி பிட்டி சிமோல் சிமோல் பிள்ளைகள் என்னென்னு சொன்னால் இங்கே வந்து படிக்கலாம், கோம்பு கிளாஸ் போகலாம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து ஃப்ரெஞ்சு வந்து எல்லோருக்கும் ஃப்ரெஞ்சு தெரியாது, பெற்றோருக்கும் ஃப்ரெஞ்சு தெரியாது. அப்போ ஏசியன் பெற்றோருக்கெல்லாம் ஃப்ரெஞ்சு தெரியாது. அப்போ சில பேருக்கு தெரியும். சில பேர் வந்து இங்கே படித்து எல்லாம் ஃப்ரெஞ்சில் கதைக்கின்றார்கள், எல்லாம் செய்கின்றார்கள். ஆனால் வந்து சில பேருக்கு வந்து ஃப்ரெஞ்சு தெரியாது. அப்போ ஃப்ரெஞ்சு தெரியாதவை என்னன்னு சொன்னால் அவைக்கு வந்து பிள்ளைகளை படிப்புக்கு ஐ ஐ நான் டான்ஸ் ஆடுறா, அவள் தன்னை எடுக்கட்டும் வீடியோ. ஓகே, அவள் வந்து குட்டக்கு தந்து கொண்டிருக்கிறா. குட்டக்கும் கேக்குந்தாரா. என்னென்னு சொன்னால் இங்கே ஃப்ரெஞ்சில் வந்து ஃப்ரெஞ்சில் தான் ஃபுல்லாக இங்கே படிப்பு. ஸ்கூலுக்கெல்லாம் ஃப்ரெஞ்சில் தான். கியூபெக்கில் வந்து ஸ்கூலுக்கு எல்லா ஸ்கூல் எல்லா இடத்துலையும் ஃப்ரெஞ்சு தான் பேசுவார். அப்போ அதுக்காண்டி என்னென்னா பேரண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரெஞ்சு பேச தெரியாது. சில பேரண்ட்ஸுக்கு தான் பேச தெரியாது. சில பேருக்கு நன்றாக கதைக்க தெரியும். கன பேருக்கு இங்கே ஃப்ரெஞ்சு கதைக்க தெரியும். ஆனால் கதைக்க தெரியும், ஆனால் வந்து கிராமரில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ கிராமரில் சொல்லிக் கொடுக்குறதுக்கு என்னென்னு சொன்னால் கோம்போ கிளாஸ் வேணும். கோம்போ கிளாஸுக்கு என்னென்னு சொன்னால் இங்கே வந்து இவர்கள் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். திண்டலில் திண்டல் வந்து டவுன் டவுனுக்குள்ளே இருக்குது. ரிச்மண்ட் பார்க் ரிச்மண்டுக்கும் பக்கத்தில் இருக்கின்ற இது வந்து இது கூடுதலாக வந்து இந்த ஹை ஸ்கூல் பிள்ளைகள் வந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறாம் வகுப்பு மட்டும் இங்கே வந்து சொல்லிக் கொடுப்பார்கள். நல்ல சூப்பராக ஃப்ரெஞ்சு எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். ஏனென்றால் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நான் பாருங்கள். இதில் வந்து அதில் எறிய போகிறேன் ஹச் பண்ண போகிறோம். நான் எனக்கு இது நல்ல விளையாட்டே நான் நல்ல விருப்பம். அவைக்குள்ளேயே நான் போய் நின்றுட்டேன். பார்த்தீங்களா, நானும் ஒரு குழந்தை பிள்ளை தானே. தந்துட்டேன் உண்டு ஹை கொண்டு தந்துட்டேன்.
Hi.
பண்ணிட்டேன். என்னென்றால் அப்போ இது வந்து என்னென்றால் நீங்கள் வந்து உங்களோட குழந்தைகளை கொண்டே இங்கே விட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் நல்லா செய்யலாம். ஆனால் நல்ல மார்க்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். இங்கே போனாண்டால் எனக்கு இங்கே மகன் வந்து ஃபஸ்ட்டாக வந்து கிளாஸில் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தவன். ஆனால் இப்போ இங்கே போக போக துவங்கினோன்னா கிளாஸுக்கு நல்லா வந்துட்டான். இங்கே பாருங்க, தும்பு தும்பு மிட்டாய் சார். எங்களோட ஊரில் வந்து இந்த தும்பு மிட்டாசு எல்லாம் செய்கிறது தெரியுமோ? அந்த வெல்ற வெல்ற கோயிலில் தும்பு மிட்டாசு வந்து விற்பார்கள் தெரியுமோ? அங்கே வந்து நாங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். நல்லா பெரிய பெரிய தும்பு மிட்டாசு வாங்கி சாப்பிடுவோம். அதே கணக்கு இங்கேயும் வந்து பார்த்தீங்களா உருட்டி கொடுக்கணும். அது ஒரு பாலை விடியணும், அது கலர் உருளுது. இங்கே வந்து வேண்டி என்னென்னா இந்த திண்டலில் நீங்கள் படிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல மார்க்ஸ் எல்லாம் எடுக்கலாம். ஹோம்ஒர்க் காலை பின்னேரம் நாலு மணிலேருந்து ஆறு மணி மட்டும் இருக்குது. அதோட வந்து இந்த திண்டலில் என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுக்கு உதவி செய்வார்கள், ஹெல்ப் பண்ணுவார்கள், எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுவார்கள். ஆனால் எல்லாம் ஃப்ரீ, காசு இல்லை. காசு சில பேர் காசு வாங்கிக்கொண்டு இல்லை செய்யணும். ஆனால் இங்கே வந்து வெள்ளக்கார ஒயிட் பீப்புளுகள் அப்படி காசு வாங்கிக்கொண்டு செய்கிறதே இல்லை. நீங்கள் ஃபோம் என்றாலும் சரி என்னென்றாலும் சரி இவர்களிடம் வந்து நிரப்பலாம், கதைக்கலாம், பேசலாம், எல்லாம் செய்யலாம். அவர்கள் எல்லாம் ஃப்ரீயாக உங்களுக்கு செய்து கொடுக்கின்றார்கள். கூட மக்கள் வந்து நான் அன்றைக்கு நேற்றும் பார்த்தேன், நான் ஒரு தமிழ் கேர்ள் வந்து நின்று கேட்டவா, ஹெல்ப் கேட்டவா. அது அவள் வந்து அங்கேருந்து வந்தவா, ஸ்ரீலங்காலேருந்து. ஸ்ரீலங்காலேருந்து வந்து ஒருத்தர் உதவியும் இல்லாமல் இங்கே வந்துட்டா. ஆனால் வந்து இங்கே வந்து சரியாக இங்கே உள்ளவையெல்லாம் சரியாக கஷ்டப்படணும். என்னடா வந்து வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எவ்வளோ கஷ்டப்படுகிறேன் சொல்லுங்கோ. அப்போ இந்த ஸ்ரீலங்காலேருந்து வந்த மக்கள் வந்து வேலை இல்லாமல், அதோட ஒரு ரூம் இல்லாமல் எல்லாரும் கூப்பிட்டு போட்டு என்னென்னா அந்த அதுகளை எல்லாத்தையும் நடுத்தெருவில் விடுகினோம். அதில் வந்து ஒரு மூணு மாதம் விசாவில் கூப்பிட்டு போட்டு அவை இந்த காசுக்காண்டி கூப்பிடினா கூப்பிட்டு வந்து இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து போட்டு தாங்களே என்ஜாய் பண்ணினோம். ஆனால் இதுகள் என்ன பாடுபடுதுன்னு தெரியல. ஆனால் நான் கண்ணால் எந்த கண்ணால் பார்த்தேன், நான் இங்கே நிறைய பேர் இப்படித்தான் தெரிகிறீர்கள். இந்த தமிழ் தமிழ் மக்கள் இப்படித்தான் தெரிகிறீர்கள். நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன், கூட்டிக் கொண்டு வேலை எடுத்து கொடுத்து, ஓ பாவங்கள்லானே எங்கேயாவது வேலை எடுத்து நான் அது சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி நான் எடுத்து கொடுத்துக்கிறேன். அப்படி இங்கே கன பேருங்க இந்த ரோட்டு வழியெல்லாம் தெரியுதுகள் பாவங்கள். எங்களை தமிழ் ஜனம்தான் தமிழ் ஜனம்தான் தமிழ் ஜனத்துக்கு ஏமாத்துதுகள். என்ன அது அவே சிலதுகள் வந்து ஏமாற்றி வாழ வேணுமென்று வளைட்டுதல் தானே. எங்கேயாவது இந்த ஏமாறுறதுகள் இருக்குல்ல, எங்கேயாவது சாகட்டும்னு நினைக்குதுகள். என்ன எவ்வளோ வயசு குறைந்த பிள்ளையால் அங்கேயெல்லாம் ஊர்லெல்லாம் நல்லா இருந்த பிள்ளைகள்லாம் இங்கே வந்து கஷ்டப்படுகுதுகள்.